இந்த சந்தை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூருங்கிற ஏரியால தான் இருக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமை காலையில அஞ்சு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து மணி மட்டும் நடக்கும் ஆறு மணிக்க குட்டி வாங்கிக்கலாம் நண்பர்களே இன்னைக்கு என்னென்ன ரகங்கள் இருக்கு என்ன விலையில இருந்து இருக்குன்னு அப்படியே பதவியில பாத்துக்கலாம் வாங்க பதவிக்கு போவோம் வணக்கம் வணக்கம்ண்ணா உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்து இவங்க பேரு எந்த ஊர்ல இருந்து வரீங்க ஊர் சொந்த ஊரு ஊறான்னு என் திண்டுக்கல் மாவட்டம்னா ஐயூர் பக்கம்லாம் வயலூர் பக்கத்து வாமாண்ணா இன்னைக்கு வந்து சந்தைக்கு எத்தனை குட்டிகள் விற்பனை விலையு கொண்டு வந்தேன் கொஞ்சம் நல்லா போயிட்டு இருக்கு இடமாத்தனை காட்டி தேர் திருவிழா நல்லா வயசுல கொஞ்சம் நல்லா இருக்கு நல்லா இருக்கு இன்னைக்கு வந்து விற்பனை விலையா எத்தனை ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் இருந்து ஆயிரத்தி எழுநூறுல இருந்து பாத்திரலாம் அப்படியே

குட்டி இருக்கு ஒரு மாசத்துக்கு ஒரு மாசமானா பைனல் நேரம் ரெண்டாயிரத்தி எழுபது ரூபா குடுத்தா ரெண்டு எழுநூறு ஆமாண்ணா சரி ஓகேமா அப்படியாது பெருவிட்டான கிடையாது

அடுத்து ஜமாரி ஜமாபாரிலேயே வருதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க எத்தனை குட்டி இருக்குமா ஒரு மூணு மாசம் இருக்கும் மாசம் மேச்சல் தரம் மேய்ச்சல் தரம் இல்ல பைனல் ரேட்டுக்கு அஞ்சு ஏழு கொடுத்துடலாம் ரெண்டு அஞ்சு ஏழு அஞ்சு ஏழு அது கம்மி இல்ல அது கம்மி இல்லண்ணா சரி ஓகேமா அடுத்து பாத்திரலாம் வரும் <laughs> <gay>

ஆமா கெடாயி கிடாயி ஆமா எத்தனை நாள் இருக்கும் ஆனா இது போட்டு ஒன்றரை மாசம் இருக்கும்னா ஒன்றரை மாசமான குட்டி நாலு ரூபா ரேட் ஆமா பைனல் மூணு ஏழு கொடுத்துடலாம் மூணு ஏழு பையனாம் ஆமாண்ணா சரி ஓகே

ஒரு <classic> கடை

இது நாட்டு விளையாடுனா கேட்டா நாட்டு விளையாட்டு கிராகுக்குட்டி ஆமாண்ணா எந்த ஏரியா குட்டி கலரு டிஃப்ரெண்டா இருக்க ஆனா மதுரை லைன் நாடுனா மதுரை லைன் குட்டிதான் ஆமா இல்ல மருதகுட்டி கிராசா இல்ல மதுரை குட்டி கிராஸ்லாம் ஒரிஜினல் தான் நாட்டு விளையாடு